அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விருப்பு வெறுப்பின் அளவுகோல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒருவரை பிரியப்பட்டால் அளவோடு பிரியம் கொள்ளுங்கள். ஒரு நாள் அவர் உங்களுடைய கோபத்துக்குரியவராக மாறலாம். நீங்கள் ஒருவர் மீது கோபப்பட்டால், வெறுத்தால் அளவோடு அந்த வெறுப்பு இருக்கட்டும். பின்னொரு நாளில் அவர் உங்களுக்கு நேசமுள்ளவராக மாறலாம். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே ஒன்று ஏழு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்ற போது, ஒன்று உங்களுக்கு மிக நன்மையாக இருந்தும் அதை நீங்கள் வெறுக்கக்கூடும், ஒன்று உங்களுக்கு தீங்காக இருந்தும் அதை நீங்கள் விரும்பக்கூடும். அவை உங்களுக்கு நன்மை தருமா தீமை தருமா என்பதை அல்லாஹுதான் அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் இருநூற்றி பதினாறிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எதையும் அளவோடு நேசிக்கணும், அளவோடு வெறுக்க வேண்டும். ஒன்றை நேசித்தால் உளமாற நேசிக்கணும், வெறுத்தால் உளமாற வெறுக்கணும் என்பதற்கு இது எதிரானது அல்ல. விருப்பிலும் வெறுப்பிலும் எல்லை கடந்து சென்றுவிடக்கூடாது என்பதுதான் இதனுடைய முக்கிய யதார்த்த நிலைப்பாடாகும். சிலர் ஒன்றை விரும்பினாலும் அல்லது வெறுத்தாலும் எல்லை மீறி சென்று விடுவார். அதாவது உண்மைக்கு எதிராக கூட அவருடைய நிலை மாறிவிடும். அப்படி இருக்கக்கூடாது. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தயங்கி கொண்டிருக்க வேண்டாம். இஸ்லாத்தில் முற்றிலும் நுழைந்து விடுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் இருநூற்றி எட்டில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டி தர தந்திருக்கக்கூடிய அந்த வழிமுறைகளிலே நீங்கள் முழுமையாக உங்களுடைய ஈடுபாட்டை வெளிப்படுத்தி கொள்ளுங்கள்.
அதில் இங்கும் அங்குமாக நீங்கள் நிலையில்லாமல் இருக்காதீர்கள். சமூக அமைப்புக்குள் முழுமையாக இணைந்து விடும்போது நமது தனிப்பட்ட விருப்பு அல்லது வெறுப்பு பெரிதாக வெளிப்படுத்தப்படக்கூடாது. விருப்பையும் வெறுப்பையும் அளவோடு வெளிப்படுத்துவதே வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று நாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம். வெறுப்புணர்வை அளவு கடந்து பயன்படுத்தும் போது ஒரு பெரிய நிர்வாகத்திற்கு கூட, அரசுக்கு கூட, ஒரு நாட்டிற்கு கூட பல வகையிலே பல சிரமங்கள் வந்து சேரும். இது தனிநபர்களுக்கும் பொருந்தும். அதனால் விருப்பு வெறுப்பு என்பதை நாம் அளவோடு கொண்டிருக்க வேண்டும். அதுதான் நமது மனதிற்கும் நல்லது, நம்முடைய வாழ்விற்கும் நல்லது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது வாழ்விலே அவர்களை ஆரம்பத்திலே வெறுத்தவர்கள் பலர் பின்னொரு நாளில் அல்லாஹுடைய தூதருடைய நேசத்துக்கு உரியவராக மாறிவிட்டார்கள். அல்லாஹுடைய தூதரை ஆரம்பத்திலே பார்ப்பதையே வெறுப்பாக கருதியவர்கள் விவரம் புரிந்ததற்கு பின்பாக அவர்களுடைய முகத்தில் விழிப்பதை விட தனக்கு பிரியமானது வேறொன்றுமே இல்லை என்று தங்களுடைய விருப்பத்தை தெளிவுபடுத்தி கொண்ட செய்திகளும் உண்டு. இந்த அடிப்படையிலே தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். ஒரு அளவுகோல் வேண்டும். ஒருவரை பிரியம் வைப்பதானாலும் வெறுப்பதானாலும் அளவுகோல் வேண்டும். அந்த அளவுகோல் படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.